நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கொட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்முகம் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற விளங்குவதற்கு. மகாகவி பாரதியை வணங்கி மகிழ்கின்றேன். ஒரு அருமையான வாய்ப்பு இது. ஆக இருவரும் ஆளுமைகள், அவர்களை பற்றி பேசுவதற்கான ஒரு அருமையான சூழல். முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிறுகதை பூங்கா வெளியீட்டு தொகுப்பு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற சகோதரர் லெனின் அவர்களே, வரவேற்பு நல்கி இருக்கக்கூடிய எங்கள் கௌரா பதிப்பகத்துடைய அப்பா ராஜசேகரன் அவர்களே, நூல் வெளியிட்டு சிறப்புரையாற்ற காத்திருக்கக்கூடிய மதிப்புமிகு தமிழ்நாடு திட்டக்குழு துணைத் தலைவர் அண்ணன் முனைவர் ஜெ. ஜெயரஞ்சன் அவர்களே, நூல் பெற்று சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர் நே. சிற்றரசனன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய தமிழ் கேள்வி தி. செந்தில்வேல் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய யூடியூப் பிரிட்டஸ் மேனர் அவர்களே, ஆக நன்றியூரை நவில இருக்கக்கூடிய சகோதரர் கௌரா ஜெய்கணேஷ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தினை பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த நல்லதோர் கருத்தை செவிமடுக்க வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இலக்கிய நோக்கில் முத்தமிழறிஞரையும் பெரியாரையும் பற்றி ஒரு சிந்தனை இங்கே முன்வைக்க வேண்டும். ஆக அந்த வாழ்த்துறையில் மிக முக்கியமாக அவர்கள் சொன்னதுதான், அரசியல் பற்றி பேசுவதற்கு அண்ணன் ஜெயரஞ்சன் இருக்கிறார்கள், கோவிலனன் இருக்கிறார்கள். இலக்கிய துறையில் முத்தமிழறிஞருடைய சாதனை பற்றி பேசுவதற்காக நிச்சயமாக யாராவது ஒருத்தர் இங்கே முன்வைக்க வேண்டும் என்ற எங்களுடைய நோக்கம் இன்று உங்கள் முன் நான் நிற்கிறேன். நான் முத்தமிழறிஞர் கலைஞருடைய தொல்காப்பிய பூங்காவை முன்வைத்து கலைஞரின் இலக்கண உரைத்திறன் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். கௌரா பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. இது எனது 13வது நூல். முத்தமிழறிஞர் தொல்தமிழ் உணர்வு, தொல்காப்பிய புதுமை, பேராசைகள் போற்றும் மதிநலன், உள்ளூர் அரசியல் முதல் உலக அரசியல் வரை கற்ற கற்பித்த பிதாமுகர், திருக்குவளையின் முகவரி, திராவிட கழகத்தின் அரசியல் சாசனம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மக்கள் மனதில், அறிவுசார் மக்கள் மனதில் ஒருபுறம், அன்புசார் மக்கள் மனதில் ஒருபுறம், இரண்டு வித மக்களை மாறக்கூடிய தனி ஆளுமை அவரவர். இன்னும் சொல்லப்போனால் திருக்குறளின் உயரத்தை நாளைய தலைமுறையை உணர்வதற்காக திருவள்ளுவர் சிலை வைத்து திறனாய்வு செய்த திறனாய்வு செம்மலவர். முத்தமிழறிஞர் என்று நாம் சொல்ல வேண்டாம். பட்டினப்பாலை, நற்றிணை, குறுந்தொகை, சங்க இலக்கியம் முழுவதுமே அவ்வளவு அழகாக நீங்கள் சங்கத்தமிழில் தலைவர் எழுதியிருப்பார். நம்ம நாட்டுடைய வளம் பற்றி உங்களுக்கு தெரியும். பூம்புகார் மிக அழகாக எப்படி இருக்கிறது என்று. அதுக்கு உரை தலைவரோட உரை என்ன சொல்லியிருப்பான்னா, கொட்டி வச்சிருக்கக்கூடிய அத்துணை முத்துக்கள் அத்துணை எவ்வளவு இருந்த பொழுது கூட மக்களுடைய மனசுல நடுவுநிலைமையோட வணிகம் அன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு. நரவு நடை கொடியோடு நனிபிறவு விரவி பல்வேறு உருவின் பதாக எண்ணிடல் செல்கது நுழையா செருநகர் வரைப்பின் செல்லா நல்லிசை அமரகாப்பின் நீரில் வந்த நிமிர்பரி புறவியும் காலில் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் மகிழும் கங்கைவாரியும் காவேரி பயனும் நீர்நா பொன்னும் நிலத்தின் மேலும் ஏமாப்ப இனிது துஞ்சி கழித்து பகைபேணாது வலங்கர் முன்றில் மீன் பிறளவும் விலங்கர் குரம்பை மா ஈண்டவும் நலனோடு பகடு ஓம்பியும் நான்மறையோர் புகழ்வரப்பையும் பண்ணியம் மட்டியும் பசும்பதம் கொடுத்தும் புண்ணியமுட்டா தன்னிழல் வாழ்க்கை கொடுமேலின் அசைவுலவ நெடுநுகத்த நடுவு நின்ற நன்னஞ்சினோர். பட்டினப்பாலை இப்படி பறைசாற்றுகிறது. ஆக என்ன சொல்ல வரக்கூடிய செய்தினா, இலங்கையிலேருந்து வரக்கூடிய பொருள், காசிலேருந்து வரக்கூடிய பொருள், எல்லா பொருளும் முசிறியில் இருக்கக்கூடிய அந்த பட்டினங்கள்லையும் பூம்புகாரில் இருக்கக்கூடிய துறைமுக பட்டணத்தையும் குவிச்சிருக்குமா. சாம்புநாதங்கிற தூய பொண்ணு இருக்குமா. எத்தனை எத்தனை இருந்த பொழுது கூட மக்கள் ஏமாப்ப இனிது துஞ்சி. கவனிக்க வேண்டிய விஷயம், பாதுகாப்போட சந்தோஷமா இரவு தூங்கி இருக்காங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை சங்ககால மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுபோன்று என் மக்கள் வாழ வேண்டும் என்று நினைத்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். சங்கத்தமிழ் குறளோவியம், குறளோவியத்தில் தலைவர் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரே ஒரு குறள் தான். இன்னைக்கு என்ன நோக்கத்துக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு தெரியும். நீங்கள் நல்லவங்க இல்லை கெட்டவங்க அப்படிங்கிறத எதை வச்சு சொல்கிறது அப்படின்னா, உங்கள் பிள்ளைங்க நல்லவங்களா இல்லையா அப்படிங்கிறத வச்சு சொல்கிறதுன்னு ஒரு திருக்குறளுடைய பொருள் இருக்கும். அதுக்கு தலைவர் எழுதியிருப்பார், தக்கார் தகவிழார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். வள்ளுவர் எழுதின அந்த திருக்குறளுக்கு பொருள் என்ன எழுதியிருப்பாருன்னா, காந்தி நல்லவரா கெட்டவரா, இதை அப்துல்லா காந்தியை வச்சா தீர்மானம் செய்ய முடியும்? காந்தி நல்லவரா கெட்டவரா, காந்தியுடைய மகன் அப்துல்லா காந்தியை வச்சு தீர்மானம் செய்ய முடியும்? அதுக்கடுத்து இன்னொன்று சொல்லியிருப்பாரு, பிரகலாதன் நல்லவனா இல்லையா அவன் அப்படிங்கிறத அவனுடைய அப்பா ரண்யகசிப வச்சா நம்ம தீர்மானம் செய்ய முடியும்? முடியாதுல்ல. ஆக இந்த குறளுக்கு அது பொருள் இல்லை. நீங்கள் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது, உங்கள் பிள்ளைங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறது, இந்த உலகத்தில் நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாம் செயல்தான் தீர்மானிக்கிறது. ஆக செயலில் சிறந்தவர்களாக இருந்தால் தக்கார் தகவிழார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். நீங்கள் செய்யக்கூடிய செயல் நல்லதா இருந்தால் நிச்சயம் நீங்கள் நல்லவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய செயல் நல்லதா இல்லைன்னா நிச்சயம் நீங்கள் கெட்டவர்களாக இருப்பார்கள். தீதும் நன்றும் பிறதரவாரா. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சங்க இலக்கியம் சொல்லி சென்ற வார்த்தை. முத்தமிழ் குறளோவியம் மட்டுமல்ல, சங்க சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துக்கு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, பொற்கொல்லன் தான் தவறு செஞ்சான், பொற்கொல்லன் தான் தவறு செஞ்சான். அறிஞர் அண்ணா முன்னுரை எழுதியிருக்கிறாரு. அதில் மாற்றி ஒரு சமூகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வோடு, ஒரு சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய பழியை துடைக்க வேண்டும் என்ற உணர்வோடு கலைஞர் அவர்கள் தான் மாற்றி எழுதியிருப்பார். பொற்கொல்லன் நிச்சயமாக தவறு செய்யவில்லை. அந்த சிலம்பை திருடியது யார் என்றால் அந்த அரசனுடைய காவலாளி தான் திருடி இருக்கிறான் என்ற அந்த கதாபாத்திரத்தையே மாற்றி இருக்கக்கூடிய வல்லமை முத்தமிழறிஞர் அவர்களையே சாரும். அது மட்டும் கிடையாது, ரோம நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய வணிபம். இதை என்ன சொல்ல போனால், அட்டநாட் காதலும் வீரமும்ல காப்பா அரவாணன் ஐயா சொல்லியிருப்பாங்க, கிரேக்க மண்ணுக்கும் தமிழ் மண்ணுக்கும் இடையே நிறைய தொடர்பு இருக்கிறதாக. ட்ரேசான் போர்க்களத்துக்கு வழி எழுப்பும் பெண்களில் கண்களில் என்னால் தமிழ் பாலையை காண முடிகிறது என்று. அந்த அளவுக்கு தமிழுக்கும் கிரேக்கத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு இதை ரோமாபுரி பாண்டியன் அப்படிங்கிற தொடர்லையும் எழுதியிருப்பாரு. ரோம நாட்டு கிழவன் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம். அதாவது இன்னும் சொல்ல போனா பூம்புகார்ல கோவலன் தானா மாதவியை தேடி போகல, ரோமாபுரி கிழவன் வணிகத்துக்காகத்தான் அவன் சென்றான் என்று கதாபாத்திரத்தையே மாற்றி அமைத்த பெருமை முத்தமிழ் அறிஞரையே சாரும். சங்கத்தமிழ், குறளோவியம், அடுத்து தொல்காப்பிய பூங்கா. தொல்காப்பிய பூங்கா நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியம் பல நூற்றாண்டு காலம் இலக்கணம்னா ரொம்ப கஷ்டம், படிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய மத்தியில் எளிமையாக 100 100 நூற்பாங்க. 100 நூற்பாலையும் சொல்லக்கூடிய பொருள் அவ்வளோ ஒரு அருமையான பொருள் எல்லாமே. அதில் முத்தாய்ப்பாக சொல்கிறோம், கா அப்படிங்கிற மெய்யெழுத்து. நம்ம கா ஞா சா இதை தான் நம்ம சொல்லுவோம். இந்த மெய்யெழுத்துல காங்கிறதுக்கு அவர் என்ன தெரியுமா பொருள் சொல்லுவார்? காவை நீங்கள் அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா இக்கு ப்ளஸ் ஆ, சரிங்களா? இக்குங்கிறது கருணாநிதியா, ஆங்கிறது அறிஞர் அண்ணாவா. இக்குங்கிற இந்த மெய் உயிர் வாழணும்னா அறிஞர் அண்ணா வந்து உயிர் கொடுக்கணுமா, அதுதான் கா. ரொம்ப வியந்து போகக்கூடிய விஷயம் நிறைய. பகுத்தறிவுவாதி நிச்சயமா அவருக்கு பக்தி தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாவற்றையும் தெரிந்த மிகப்பெரிய ஒரு கலைஞர் அவர் தான், சரிங்களா? எதுக்கெல்லாம் என்ன சொல்லப்போனால் உயிரெழுத்து 12 ஞாபகம் வச்சுக்கணும்னா முருகனுடைய கைகள் 12 ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிம்பாரு. மெய்யெழுத்து 18 ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா சபரிமலை படியேறப்ப 18 படி இருக்குல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு எழுதுவார். இதெல்லாம் விட சிறப்பு திருவாரூர், திருக்குவளை, திருவாமூர் ஒரு 6 ஊர் சொல்கிறாருங்க. மூலவர் இருக்கிற ஒவ்வொரு கோவில்லையுமே பார்த்தீங்கன்னா மூலவர் சிலை ஒன்று இருக்கும், உற்சவர் சிலை ஒன்று இருக்கும். உற்சவர் சிலைக்கு தான் நம்ம அபிஷேகம் பண்ணுவோம். என்ன சொல்லப்போனால் வீதி உலா வரும், உற்சவர் சிலைக்கு தான். மூலவர் சிலை அப்படியே இருக்கும். ஆனால் இதுக்கு விதி விலக்கா திருவாரூர், திருவாமூர், திருவாரூர் இது எல்லா ஏரியாவில் ஒரு 6 கோயிலில் மூலவர் சிலை தான் உற்சவராக இருக்கிறது. இதை அவர் எடுத்து எழுதியிருப்பார். நீங்கள் வந்து எந்த இடத்துலையுமே அவரை வந்து மாற்றுக்கிறதுக்கு நம்ம சொல்லவே முடியாது. இது புத்தக திருவிழா. அங்கே கோகலே அப்படிங்கிற ஒரு புத்தக விற்பனையாளர் முத்தமிழறிஞருடைய தொல்காப்பிய பூங்காவில் சொல்லியிருக்க விஷயம். அவர் அந்த புத்தக விற்பனையாளர், அவர்கிட்ட வந்து ஒருத்தவங்க புத்தகம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, காந்தி எழுதிய இது நேரு எழுதிய உலக சரித்திரம் புக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் புத்தகக்கார் பதில் சொல்கிறாரு, இல்லை இல்லை, அறிஞர் அண்ணா எழுதிய இரு பரம்பரை இருக்குது. மறுபடியும் அவங்க கேட்குறாங்க, வேற புத்தகம் கேட்குறாங்க. அதுக்கு உடனே அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, இந்த புத்தகம் இல்லைன்னு சொல்லாமல் அடுத்து புலவர் குழந்தை எழுதிய ராவணகாவியம் இருக்குது. மறுபடியும் கேட்குறப்ப பாரதிதாசனுடைய அந்த கூட்டிட்டு வந்தவங்க ரெண்டு பேர், அதில் ஒரு பையன் கேட்குறான் அந்த கடையில் இருக்க அந்த கோகலையோடைய பொண்ணை பார்த்து, பாரதிதாசனுடைய எதிர்பாரா முத்தம் இருக்கிறதா? உடனே அந்த பொண்ணு மறுபடியும் இல்லை இல்லை எனக்கு வேணா, தமிழச்சியின் கத்தி இருக்கிறதா? ஆக அந்த உரைநடைகளில் மனசில் பதிய வச்சிடறா. நேருடைய உலக சரித்திரம், காந்தியுடைய சத்திய சோதனை, புலவர் குழந்தையுடைய ராவணகாவியம், அதுக்கப்புறம் பாரதிதாசனுடைய எதிர்பாரா முத்தம், தமிழச்சியின் கத்தின்னு அத்தனை நூலை வாசிக்கக்கூடிய ஒரு உள்ளுணர்வை தோற்றுவிப்பது மட்டும் கிடையாது. ஒரு புத்தக விற்பனையாளரிடம் நீங்கள் சென்று ஒரு புத்தகம் கேட்டால் இல்லை என்று சொல்லக்கூடாது, அதற்கு பதில் வேறொன்றை சொல்ல வேண்டும். இதை தொல்காப்பிய நூற்பா சொல்லக்கூடிய பொருளாக எப்பொருள் இல்லை எத்தன்மை ஆயினும் அப்பொருள் பிரிது பொருள் கூறங்கிற மாதிரி இன்னொரு பொருளை சொல்லி தான் அதை நம்ம என்ன பண்ணணுமா, விற்பனை செய்யணுங்கிற விற்பனைக்கு அங்கே உதாரணமாக சொல்லுகிறார்கள். ஆக அருமையான இது ஒரு வாய்ப்பு. பேசுமா? சரி. ஆக பட்டினப்பாலையில் சொல்லக்கூடிய சங்கத்தமிழ் விஷயங்கள் மட்டும் எனக்கு நான் கௌரா ஜெயகணேஷ் கிட்ட கேட்டேன், எவ்வளோ நேரம் பேசணுப்பான்னு. என்ன சொல்லப்போனால் நாங்கள்லாம் ஐயா நெல்லைக்கண்ணன், ஐயா சத்தியசீலன், ஐயா நெல்லைக்கண்ணன், சத்தியசீலன் இவர்களுடைய பாசறை பயிற்சி பட்டறை வளர்ந்தவர்கள். திராவிட கழகத்தை சார்ந்த அந்த உணர்வுங்கிறதுனால கொடுத்தா பேசிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் இன்னும் தொல்காப்பிய பூங்காவுக்கு அந்த உரை எழுதும்போது இந்த 100 பக்கங்கள்லையும் நிறைய நிறைய இடங்கள்ல காதல் பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள், இன்னும் தொல்காப்பியங்கிறதே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா, அதுக்கு முன்னாடி பல நூல் இருந்துச்சு இல்லை அப்படி ஆர்குமெண்ட். இது இந்த இடத்துல முக்கியமாக சொல்லணும். சமஸ்கிருதம் தான் தொல்காப்பியத்துடைய வேர்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது கிடையாதுங்கிறதுக்கு முத்தமிழறிஞர் சொல்லுவார். தொல்காப்பியத்துக்கு முன்னாடி என்ன சொல்ல போனால் இந்த உலகத்திலேயே பாணினியுடைய அஷ்டாத்தியாய தான் முதல் நூல், சமஸ்கிருதத்துடைய கொடுமுடி, வேதங்களுடைய வேர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த சமஸ்கிருதத்துக்கு முந்தைய நீட்சி தமிழ் இலக்கணத்தில் இருக்கு. அதனால தான் தொல்காப்பியத்துக்கு முந்தைய நீட்சி இருக்குங்கிறத அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லகத்து வழக்கும் செயலும் ஆயிரம் முதலின் எழுத்தும் சொல்லும் பொருள் நாடி சந்தமிழ் இயற்கை சிவனை நிலத்து முதுநூ கண்டு முறைப்பட தொகுத்து புலம் தொகுத்தோனே போக்கரு பணுவ நிலந்தரு திருவின் பாண்டி எனவே தன்மறை நாவு நான்மறை முற்றியாதங்கோட்டாசார்க்கு அருந்தப தெரிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை கொட்டி மல்கநீர் வரைப்ப ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன தன் பெயர் தோற்றி பல்புகள் நிறுத்த படிமையோனே. இது தொல்காப்பிய நூற்பா. இதுல சொல்லக்கூடிய விஷயம் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியம். இதை முத்தமிழறிஞர் ஏத்துக்கிறார். ஐந்திரம்ங்கிற ஒரு மரபு இருக்குது, கதாந்திரம் இருக்கிறது, கச்சாயனம் இருக்கிறது, வீரசோழியம் இருக்கிறது, சித்தசங்கரவா இருக்கிறது, சப்தநிதி இருக்கிறது, அக்கவம்சம் இருக்கிறது. ஆக தமிழிலக்கணத்துடைய தொடர்ச்சி முன்னாடி இப்படி இருக்குது. நீங்க சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய பாணினியுடைய அஷ்டாத்தியாயி தான் உலகத்துடைய முதல் இலக்கணம் அப்படின்னு தொடங்க முடியாது. அதற்கு முன்றைய நீட்சி நம்ம கிட்ட இருக்கு. கிமு 3ஆம் நூற்றாண்டுகளுக்கு முந்தைய நீட்சி தமிழிலக்கணத்தில் இருக்குங்கிறத முத்தமிழறிஞருடைய தொல்காப்பிய பூங்காக்கு எளிமையான உரையில நீங்க பார்க்கலாம். ஆக இலக்கண நோக்காக இருக்கட்டும், இலக்கிய நோக்காக இருக்கட்டும், எந்த தளத்தில் சிந்தித்தாலும் அவருக்கு நிகர் அவர்தான். அரசியல் விஷயம் பற்றி அண்ணெல்லாம் பேசினாங்க. அந்த கதை, நிறைய கதை, அதில் ஒன்றும் அந்த நந்தியூர் அதை பற்றி சொல்லியிருந்தாங்கல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் தான். நாட்டாமக்காரவங்க நாட்டாம வேலை பார்த்தா ஒப்பந்தக்காரவங்க தேவையில்லை.
ஒப்பந்தக்காரவங்க வந்து எல்லா வேலையும் பார்த்தா நாட்டாமக்காரவங்களுக்கு வேலை இல்லை. இவ்வளோதாங்க அந்த கதையில் சொல்லக்கூடிய விஷயம். சிறுகதையில் சொல்லியிருப்பாங்கல்ல, நாட்டாமக்காரவங்க நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு செய்ய வேண்டிய வேலையை உருப்படியாக செய்வோம். ஒப்பந்தக்காரவங்க வந்து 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 இடையில வேலை பார்க்குறேங்கிற பேரில் ஒன்றுமே செய்யறதில்ல அப்படிங்கிறத அதை சொல்லியிருப்பார். சின்ன சின்ன சிறுகதைகளில் நிறைய ஏழ்மை, அப்புறம் அந்த துறவிகளுடைய வாழ்க்கை. நீங்கள் அந்த சிறுகதை வாசிப்பாங்க, முத்தமிழ் சிறுகதை வாசிச்சு பாருங்க. நிறைய இடங்களில் அதாவது அந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி நிறைய கருத்துக்கள் அங்கங்கே சொல்லிட்டு போகக்கூடிய அந்த நுட்பம் தெரியும். இது எல்லாத்த விட பெருமைப்பட வேண்டிய விஷயம், 4041 கடிதம் எழுதியிருக்கிறார் தம்பிக்குன்னு. திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களாக நாம் இருக்கிறோம். 3000 அதை எழுதியிருக்காரு. அன்புள்ள தம்பிக்குன்னு 4041 கடிதம் எழுதியிருக்கிறார். சரித்திர நாவல்கள் எழுதியிருக்கிறார், தன்னுடைய சிறுகதை எழுதியிருக்கிறார். இத்தனை விஷயங்களையும் வாழ்க்கையில 1978 எழுத தொடங்கியது 2011 வரையிலும் முழுக்க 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 அவருடைய எழுத்து பணி அவ்வளோ அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எழுத்தாற்றல் தான் மிக முக்கியமான நோக்கமாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். ஆக இலக்கிய தளத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய மாபெரும் தலைவர் அவர். ஆக கலைஞருடைய படைப்பிலக்கியத்தை வாசித்து பார்த்தால் மட்டும்தான் அவருடைய இலக்கிய மதிநுட்ப அறிவை உள்வாங்க முடியும். ஆக இந்த வாய்ப்புக்கு நன்றி. நல்லதொரு இந்த நூல் வெளியீட்டு விழாவில் வாழ்த்து வழங்க வாய்ப்பளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் மனம் சார்ந்த நன்றி கூறி இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.